Hello friends, welcome back to my channel Chan Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வேக வைக்க தேவையில்லைங்க, அஞ்சு நிமிஷத்தில் ரெடியாகக்கூடிய உடனடி கொள்ளு சட்னி. இதை எப்படி செய்யலான்றதை நாம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை பார்த்துட்டு போய்ட்றீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா எங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துருக்கோங்க. கொள்ளை நம்ம வெறும் வாணலியில் இப்படி நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் நாம் எண்ணெய் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. பாருங்கள், கொள்ளு நல்லா சூடு ஏற ஏற அந்த நிறம் மாறிட்டு வருது. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை நாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம ஆற வச்சிருக்கிற கொள்ளு பருப்பையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக பூண்டு ஒரு ரெண்டு பல் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னொன்று கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை நம்ம அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சி மூடி போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்ததாக இதுக்கு நம்ம இன்றைக்கி நாம் இதுக்கு தோசை தாங்க செய்ய போகிறோம். தோசைக்கல் அடுப்பில் சூடாயிடுச்சு, தோசையை ஊற்றிக்கலாம். இந்த கொள்ளு சட்னி ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தோசை நல்லா வெந்துட்டு வந்துருச்சுங்க. நம்ம இப்போ திருப்பிக்கலாம். இந்த சட்னியை நீங்கள் துவையலாகவும் கூட சாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுட சுட தோசை ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். தோசைக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக கொள்ளு சட்னியும் ரெடி ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி நாம் சட்னியை தாளிக்காமல் தான் வச்சுருக்கோம். இது தாளிக்காமல் சாப்பிட்டாலே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தாளிச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேக வைக்க தேவையில்லை. நல்ல சுவையான ஒரு கொள்ளு சட்னி ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.